Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறதுங்க தி சென்னை சில்க்ஸ் காம்போ ஆஃபர் சாரீஸ் எல்லாம் நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் எல்லாம் நம்ம பார்த்தோம்னா இந்த பேஸ்கெட்ல பாத்தீங்கன்னா சுத்தி உங்களுக்கு சிந்தட்டிக் சாரீஸ் தானே இருக்குங்க. த்ரீ பீசஸ் காம்போ பீசஸ் அப்படியெல்லாம் நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ த்ரீ பீசஸ் காம்போ பீசஸ் இருக்கு. ஆனா பாத்தீங்கன்னா இவர் இப்போ புதுசா ப்ரொக்கை சைட்ல வச்சிருக்கிறாங்க. ஸோ பட்டுப்போல் மின்னும் சாரீஸ் எல்லாம் வா பிரைஸா இந்த இதுல இருக்குங்க. ஸோ முன்னூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதுல சஃபுல் கலெக்ஷன்ஸா நிறைய பார்டர் பார்டர் எல்லாம் உங்களுக்கு சஃபுல்லா இருக்கும். கலர்ஸ் அண்ட் காம்பினேஷன்ஸ் இதுக்குள்ள இருக்கு. இது பட்டு போல் மின்னும் சாரி இதுக்குள்ள இருக்கு. ஸோ காப்பர் சில்க்குனாவே நம்மளுக்கு வந்து நிறைய மாடல் வந்துரும். ஆனா பட்டு போல் மின்னும் சாரி எவர் கிரீன் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. ஸோ இந்த கலெக்ஷன் பாத்தீங்கன்னா குவாலிட்டி வைஸ்ல ஆகட்டும் இல்லை நீங்க கிஃப்ட் கொடுக்கறதுக்கு சோதான சாரீஸ்ன்னு சொல்லலாங்க. ஸோ முந்நூறுக்கு மேல உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குங்க. ஸோ த்ரீ நைன்டி ஃபைவ் தான். ஆனா வந்தேன்னா உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு த்ரீ நைன்டி ஃபைவ்ல தான் எடுக்க போறோம் நம்ம. ஸோ பார்டர் உங்களுக்கு பெருசா இருந்தாலும் சரி, சின்னதா இருந்தாலும் சரி. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இன்னுமே நிறைய இருக்கு பாருங்களேன். ரெண்டு பேஸ்கெட்ல வச்சிருக்கிறாங்க. எது பிடிச்சிருந்தாலுமே உங்களுக்கு இந்த ஸ்கிரீன்ல போயிட்டு இருக்கிற நம்பருக்கு, இந்த ரெண்டு நம்பருக்குமே பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் மூலியமா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க எங்க இருந்துட்டாலுமே. இன்னும் இருக்கு. சிந்தட்டிக்லயும் நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஏன்னா ஜக்காத் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க பாருங்க இருக்குல்லங்க, நம்ம எப்பவுமே பாக்குறது தான். ஸோ இப்போ கொஞ்சம் நீங்களா செலக்ட் பண்றதுன்னு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம சென்னை சில்க்ஸ்ல வச்சிருக்கிறாங்க ஃபுல்லா. ஸோ எப்பவும் பாக்குற கலெக்ஷன்ஸ் அழகா பேக் பண்ணி த்ரீ பீசஸ்ல வச்சிருக்கிறாங்க. மூணு சாரி இதுக்குள்ள இருக்குங்க. ஸோ Grape மெட்டீரியலும் இருக்கு, கிரஷ் ஷிஃபான்லயும் இருக்கு, ஷிஃபான்லயும் இருக்கு, பூனம்லயும் நம்ம பார்க்கலாங்க. ஸோ த்ரீ பீசஸ் காம்போ பீசஸ்ல சிக்ஸ் ஃபிஃப்டிக்கும் இருக்கு, செவன் ஹண்ட்ரடுக்கும் இருக்குங்க. மூணா எடுத்தா சிக்ஸ் ஃபிஃப்டி, மூணா எடுத்தா செவன் ஹண்ட்ரட் இப்படி இருக்குங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்படித்தான் கவர்ல இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு டெய்லி வேர் சாரியில இருக்கிற கலெக்ஷன்ஸுங்க.
ஸோ அழகழகா இருக்குங்க. த்ரீ பீசஸ்ல உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு மூணு பீசஸ் காம்போ பீசஸ்ல நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. அடுத்தது பார்த்தோம்னா இதெல்லாம் வந்து ஒரு சாஃப்ட் காப்பர் saree சொல்லலாங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸும் இதுக்குள்ள நீங்க பர்ச்சேஸ் பண்ற அளவுக்கு காம்போ ஆஃபர் மாதிரி அந்த பேஸ்கெட்ல போட்டிருக்கிறாங்க. ஆனால் வாவ் ப்ரைஸ்ல தான் இருக்குது. நல்லா இருந்தது பார்க்கும்போது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம தேடும் போது எங்காச்சும் தேடிட்டு இருப்போம், அந்த ஹேங்கர் ஆகட்டும் இதுலையாகட்டும். ஸோ இதுக்குள்ள எலகண்டா பர்ச்சேஸ் பண்ணணும்ட்டு வச்சிருக்கிறாங்க. லினன் ஃபேப்ரிக்லேயும் இதுக்குள்ள இருந்ததுங்க. நானூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய் வருது. ஸோ சஃபுல் கலெக்ஷன்ஸாக கொஞ்சம் கலெக்ஷன் இதுக்குள்ள இருக்கு. ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் நான் ரொம்ப வர பக்கம் வந்துருச்சு. ஸோ அதனால வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ் அப்படியே ரேண்டமாக தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் நம்ம தி சென்னை சில்க்ஸ்ல. உங்களுக்கு எது வேணாலும் பிடிக்கல பாரு. இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது வந்து டோலா சில்க் மாதிரிங்க. ஸோ டெய்லி வேர் சாரீ மாதிரி பிடிச்சிருந்தாலும் கூட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தோம்னா இது வந்து பாக்ஸ் சாரீ கலெக்ஷன்ஸ்லங்க. பாக்ஸ் சாரீ கலெக்ஷன்ஸ்ல பிராண்டட் கலெக்ஷன்ல தான் நீங்க பார்க்க போறீங்க. இதெல்லாம் வந்து கேட்லாக் பீஸ். இப்போ நான் பாருங்க இந்த போட்டோ வச்சிருக்கிறேன், அதே மாதிரி இருக்கிற கேட்லாக் பீஸ்ல தான் six seventy five six seventy five தான் இருக்குது. எல்லாமே மோஸ்ட்லி நான் பார்த்தது எல்லாமே கேட்லாக் பீஸுங்கிறதுனால உங்களுக்கு வந்து இப்படியே வேணாலும் நீங்க பார்த்து எடுத்துக்கலாம் கேட்லாக் பீஸ்ல காமிங்கன்னு சொல்லி. ஏன்னா வந்து இது வந்து உங்களுக்கு மாடல் சாரீ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சிக்ஸ் செவன்டி ஃபைவ்க்கு இருக்குங்க.
நம்ம இப்போ ஆல் ஓவரா பார்த்தோம் இல்லைங்க, அந்த சாரீஸ் எல்லாம் இதுக்குள்ள இருக்கும் பாருங்களேன். நான் ஒவ்வொரு பேஜா நான் உங்களுக்கு திருப்பி திருப்பி காமிக்கிறேன். ஸோ இது கேட்லாக் சாரீங்கிறனால இப்படியே இதுல பார்த்துட்டு இருக்கிறீங்க பாருங்க. இப்படி பார்த்தீங்கன்னா இப்படியே வேணாலும் நீங்க பிக் பண்ணிக்கலாம். இதுக்குள்ள நிறைய இருக்கு. எல்லா நம்ம பாக்ஸையும் பார்க்க முடியாது. ஸோ கேட்லாக் பீஸ்ல வேணும் அப்படின்னு கேட்டவங்க கேட்லாக் பீஸ்ல அந்த பேஸ்கெட்ல இருக்கிறது வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா வாங்கிக்கலாங்க. ஸோ நம்ம தி சென்னை சில்க்ஸின் இப்போ நம்ம காம்போ ஆஃபருக்குள்ளார பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபரும் இருக்கு, வா ப்ரைஸும் இருக்கு, பேஸ்கெட் கலெக்ஷன்ஸ்லயும் சிங்கிள் சிங்கிள் பீசஸ் எப்படிங்கிறது நம்ம பா பார்த்தாச்சுங்க. ஸோ இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுத்துட்டு இந்த பேஸ்கெட் சாரி கலெக்ஷன்ஸ் இந்த வரவே உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டன் கொடுத்துங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.